ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் சங்கத்திலிருந்து கே bakiyaraj திடீர் நீக்கம். நடிகரும் இயக்குநருமான கே bakiyaraj பல படங்களை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கதாநாயகன் நடித்திருக்கிறார். வெற்றி பட இயக்குநராகவும் நடிகராகவும் தமிழ் சினிமா உலகில் வலம் வருபவர். இவர் பல படங்களையும் தயாரித்திருக்கிறார். கடந்த முறை தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு நடந்த தேர்தலில் நாசர் தலைமையில் ஒரு அணியும் கே bakiyaraj தலைமையில் இன்னொரு அணியும் போட்டியிட்டனர். வழக்கு காரணமாக கடந்த 2.5 ஆண்டுகள் நடிகர் சங்க தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்படவில்லை. கோர்ட்டு தீர்ப்பின்படி சில மாதங்களுக்கு முன்பு ஓட்டு எண்ணிக்கை முடிவு அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக நாசர் அணியினர் வெற்றி பெற்றனர். நாசர் தலைவரானார். செயலாளராக நடிகர் vishal, பொருளாளராக கார்த்தி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்தல் முடிந்த கையோடு நடிகர் சங்கத்தின் மீது சில புகார்களையும் அவதூறுகளையும் சொன்னார் கே bakiyaraj. இது நடிகர் சங்க புதிய நிர்வாகத்துக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. பாக்யராஜுக்கு நடிகர் சங்கத்தின் சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. உங்களை ஏன் நடிகர் சங்க உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கக்கூடாது, நடிகர் சங்கத்துக்கு விரோதமாக கருத்துக்களை தெரிவித்து வருகிறீர்கள் என்று ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதற்கு bakiyaraj விளக்கம் அளித்தாரா அளிக்கவில்லையா என்ற தகவல் இதுவரை கிடைக்கவில்லை. ஆனால் விசாரித்ததின் அடிப்படையில் bakiyaraj இதுவரைக்கும் விளக்கம் அனுப்பவில்லை என்பதுதான் தெரிகிறது. ஆனால் அதற்குள் சங்கத்தில் ஒரு விதியின் படி சங்கத்துக்கு எதிராக பேச உங்களை நடிகர் சங்கத்திலிருந்து நீக்கி வைக்கிறோம் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது. தமிழ் திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் தலைவராக bakiyaraj தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாக்யராஜை எதிர்த்து போட்டியிட்ட இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் தோற்றுவிட்டார். நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் bakiyaraj பேசும் பொழுது ஆர் கே செல்வமணியும் இயக்குனர் ரங்கநாதனும் எழுத்தாளர் சங்க நிர்வாகியிடம் கச்சா முச்சா என்று பேசிவிட்டார்கள். இது தவறான நடவடிக்கை. எனவே ரங்கநாதன் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறோம். அவர் விளக்கமளிக்கவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்திலும் வழக்கு போடுவோம் என்று அறிவித்திருக்கிறார் bakiyaraj.
இதன் காரணமாக கே பாக்யராஜுக்கும் ஆர்.கே. செல்வமணிக்கும் நடிகர் சங்கத்துக்கும் பிளவு அதிகரித்து கொண்டே போகிறது. தோழியுடன் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நடிகை meena. நடிகை மீனாவின் கணவர் சில மாதங்களுக்கு முன்பு இறந்து போனார். மன உளைச்சலுக்கு ஆளானார் meena. பல நடிகர் நடிகைகள் நேரில் போய் மீனாவை தேற்றினார்கள். ஆனால் இப்போது மன உளைச்சலிலிருந்து மீள்வதற்கு நடிகை meena வெளிநாடு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் தன்னுடைய தோழியையும் அழைத்து சென்றிருக்கிறார் meena. அங்கிருந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். ஐஸ்வர்யா ராயை பார்த்தால் எனக்கு பொறாமையாக இருக்கிறது. ponniyinselvan படத்தில் நந்தினி வேடத்தில் நடிப்பதற்கு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் நந்தினி வேடத்தில் aishwaryarai மிகச் சிறப்பாகவும் நடித்ததோடு அழகாகவும் இருக்கிறார். எனக்கு ஐஸ்வர்யா ராயை பார்த்தால் பொறாமையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் நடிகை meena. deepikapadukone விவாகரத்து செய்கிறாரா? நடிகர் ரன்பீர் சிங்கை காதலித்து திருமணம் செய்தவர் deepikapadukone. சமீபத்தில் deepikapadukone பிறந்த மேனியாக ஒரு வெப்தொடரில் நடித்திருந்தார். இதை தன்னுடைய கணவன் ரசிப்பதாக சொன்னார் deepikapadukone. ஆனால் கடந்த சில மாதங்களாக ரன்பீர் சிங்குக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து கொண்டே போனது. இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதில்லை என்று பத்திரிகைகளில் செய்தி வந்தது. இப்போது இதற்கு முத்தாய்ப்பாக ரன்பீர் சிங்கை deepikapadukone விவாகரத்து செய்கிறார் என்று வட இந்திய பத்திரிகைகள் பத்தி பத்தியாக எழுதி கொண்டிருக்கின்றன. ஆனால் விவாகரத்து பற்றி எந்தவித கருத்தையும் தெரிவிக்காமல் ரன்பீர் சிங்கும் தீபிகா படுகோனையும் மௌனம் சாதித்து வருகிறார்கள். நடிகர் பாலகிருஷ்ணா எம்எல்ஏ மீது போலீசில் புகார். ஆந்திர முன்னாள் முதல் மந்திரி தெலுங்கு சூப்பர் ஸ்டார் NT ராமாராவின் மகன். இப்போது பாலகிருஷ்ணா ஆந்திராவில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இப்போது திடீரென்று பாலகிருஷ்ணாவினுடைய சட்டமன்ற தொகுதியில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கின்றன. அந்த போஸ்டர்களில் நாங்கள் தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர் பாலகிருஷ்ணா தொகுதிக்கு வருவதே இல்லை, தொகுதிகளை பற்றி சட்டமன்றத்தில் பேசுவதும் இல்லை, சட்டமன்ற தொகுதியில் உள்ளோர் வாக்களித்தோர் அவரை நேரில் சந்திக்க முடியவில்லை, சட்டமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ அதெல்லாம் அவர் தெரிந்திருந்தும் அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய மறுக்கிறார். காணோம் பாலகிருஷ்ணா எம்எல்ஏ என்று ஆந்திராவில் நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறார்கள். இது பற்றி பாலகிருஷ்ணா கூப்பிடும்போது எனக்கு வேண்டாதவர்கள், என்னுடைய எதிரிகள் இம்மாதிரி போஸ்டர் ஒட்டி எனக்கு எதிராக இருக்கிறார்கள், ஓட்டு போட்ட மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார் நடிகர் பாலகிருஷ்ணா எம்எல்ஏ. இளமையின் ரகசியம் நடிகை தபு சொல்கிறார். 52 வயதான நடிகை தபு பத்திரிகையாளரை சந்தித்த போது, நீங்கள் 52 வயதிலும் இளமையாகவும் அழகாகவும் இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டனர். இதற்கு தபு சொன்னார், நான் ஆரம்பத்தில் அழகாக இருப்பதற்கு பல ஆயிரம் செலவு செய்து முக கிரீம் தடவினேன். அதற்கப்புறம் முக கிரீம் தடவுவதே இல்லை. நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கவலைகள் என்னை அணுகும் போதெல்லாம் கவலைகளை தூரப்போய் விடுகிறேன். கவலைகளை நான் மனசுக்கு கொண்டு செல்வதில்லை. நேரத்துக்கு நேரம் உணவு, நொறுக்கு தீனி இல்லை. மகிழ்ச்சியான வாழ்வு நிச்சயமாக உங்களை இளமையாக காட்டும், இளமையாக வாழ்வீர்கள் என்று சொன்னார் நடிகை தபு. 3 படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார் ஜோதிகா. நடிகை ஜோதிகா சில மாதங்கள் நடிப்புக்கு ஓய்வு கொடுத்திருந்தார். இப்போது மீண்டும் 3 படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார். பிரியா கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறார் ஜோதிகா. மலையாள படம் ஒன்றில் மம்முட்டி முக்கிய வேடத்தில் நடிக்கும் படத்தில் ஜோதிகா முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். மதுரை பள்ளிக்கு வந்தார் கேத்ரினா கைப். நடிகை கேத்ரினா கைப் மதுரை அருகில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்துக்கு திடீர் விசிட் அடித்தார். விசாரித்ததில் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தி வருவது அவருடைய அம்மா. இது அங்குள்ள பலருக்கு தெரியாது. திடீரென்று பள்ளிக்கூடத்துக்கு வந்த கேத்ரினா கைஃப் மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். பள்ளிக்கூடத்தில் புதிதாக கட்டப்பட்ட 3 வகுப்பறைகளையும் திறந்து வைத்தார் கேத்ரினா கைஃப். கேத்ரினா கைஃப் பத்திரிகையாளரிடம் பேசும்பொழுது, என்னுடைய அம்மா சமூக சேவையில் சிறந்தவர், மாணவர்களுக்கு கல்வி வசதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பள்ளிக்கூடத்தை மதுரையில் நடத்தி வருகிறார். அவருடைய அறக்கட்டளைக்கு என்னுடைய சம்பளத்திலிருந்து ஒரு பகுதியை நான் ஒதுக்கி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் கேத்ரினா கைஃப். வெப் சீரிஸ் தயாரிக்கிறார் vetrimaaran. இயக்குனரும் தயாரிப்பாளருமான vetrimaaran பல சமூக விழிப்புணர்வு படங்களை தயாரித்து இயக்கியிருக்கிறார். இப்போது அவர் பேட்டை காளி என்ற வெப்தொடரை தயாரிக்கிறார். இந்த வெப்தொடரை அவருடைய உதவியாளர் ராஜ்குமார் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்குகிறார். ஷீலா ராஜ்குமார் முக்கிய வேடத்தில் நடிக்கும் வெப் தொடர் பேட்டை காளி. இந்த படத்தை முதல் முறையாக தயாரிக்கிறார் vetrimaaran. தீபாவளிக்கு இந்த வெப் தொடர் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் புரட்சி பெண்மணி மலாலா படம் தயாரிக்கிறார். பாகிஸ்தானில் விழிப்புணர்வை ஏற்படுத்திய புரட்சி பெண் மலாலா. மலாலா இப்போது சமூக விழிப்புணர்வுக்காக ஒரு குறும்படத்தை தயாரித்து கொண்டிருக்கிறார். நான் என்னுடைய பேச்சில் மட்டுமல்லாமல் படத்திலும் சமூக விழிப்புணர்வு, மகளிரின் கல்வி ஆகிய பிரச்சனைகள் பற்றி பேசியிருக்கிறேன் என்று சொன்னார் மலாலா. பின்னணி பாடகர் ஒரு தீவை விலைக்கு வாங்கினார். பின்னணி பாடகர் மிகா சிங், இவர் பல இந்தி பாடல்களை பாடியிருக்கிறார். இந்தியா மட்டுமல்லாமல் பாகிஸ்தானிலும் இவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். மிகா சிங் சமீபத்தில் ஒரு தீவை விலைக்கு வாங்கியிருக்கிறார். அந்த தீவில் இவர் படகில் செல்லும் காட்சியை வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறார். இந்த தீவில் 10 குதிரைகள் 7 படகுகள் இருப்பதாக மிகா சிங் சொல்கிறார். ஆனால் இந்த தீவை என்ன விலைக்கு வாங்கினார் என்பதை மிகா சிங் சொல்லவே இல்லை. மூக்கு ஆபரேஷன் செய்கிறார் poojahegde. தமிழ் படங்களிலும் தெலுங்கு படங்களிலும் முன்னணி நடிகை poojahegde. இவருடைய மூக்கு நீளமாக இருக்கிறது என்று பலர் விமர்சித்தார்கள். நடிகைகளும் பூஜா ஹெக்டேயும் கிண்டல் செய்தனர். இதன் காரணமாக மூக்கு ஆபரேஷன் செய்ய திட்டமிட்டிருக்கிறார் poojahegde. நேயர்களே, பரபரப்பான சினிமா தகவல்களுக்கு ஜெம் டிவி பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.